Hi, I am Sustik from SRT Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் TNPSC Group 2 Group 4 தேர்வுகளுக்கான கட்டாய தமிழ், பொது தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது 39வது வீடியோ. இன்றைக்கி நம்ம இலக்கணத்தில் வழக்கு, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அதான் பார்க்க போகிறோம். நம் முன்னோர் எந்த பொருளை எந்த சொல்லால் வழங்கி வந்தனரோ அதனை அப்படியே நாமும் வழங்கி வருவதற்கு வழக்கு அப்படின்னு சொல்லி பேர். இது வந்து இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் எந்த பொருளை எந்த சொல்லால் வழங்கி வந்தார்களோ அதனை அப்படியே நாமளும் அதே சொல்லால் வழங்கி வந்தால் அதுக்கு பேர் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேர். வழக்கு இரண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு. ஒரு பொருளை சுட்டுவதற்கு எந்த சொல் இயல்பாக வருகிறதோ அந்த சொல்லாலேயே வழங்குவதை இயல்பு வழக்கு என்பர். ஸோ ஒரு பொருளை சுட்டுவதற்கு எந்த சொல்லு இயல்பாக வருகிறதோ, இயல்பாக ஒரு சொல் எந்த சொல் வருதோ அந்த சொல்லையே வழங்குவது இயல்பு வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து மூணு வகையாக பிரிக்கிறாங்க. இலக்கணமுடையது, இலக்கண போலி, maruvu. ஸோ இலக்கணமுடையது, இலக்கண போலி, maruvu அப்படின்னு சொல்லி மூணாக பிரிக்கிறாங்க. இலக்கண பிழை இல்லாமல் வழங்கி வருவதனை இலக்கணமுடையது என்பர். சான்றாக யாழினி பாடம் படித்தாள், இத்தொடர் இலக்கண பிழையின்றி அமைந்தது. ஸோ இலக்கண பிழை இல்லாமல் நம்ம ஒரு பேச்சு வழக்கு ஏதாவது சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் இலக்கணமுடையது அப்படின்னு சொல்லி பேர். உதாரணத்துக்கு யாழினி பாடம் படித்தாள், இது வந்து எந்த இலக்கண பிழையும் இல்லை, இது இலக்கணமுடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நகர்ப்புறம், கால்வாய், கொம்பு நுனி போன்ற இலக்கணமுடைய சொற்களை புறநகர், வாய்க்கால், நுனிக்கொம்பு என மாற்றி நம் முன்னோர் இலக்கணமுடையது போல வழங்கி வருவதனை இலக்கண போலி என்கிறோம். ஸோ நகர்ப்புறம், நகரத்தில் புறமாக இருக்கக்கூடியது, கால்வாய், கொம்பு நுனி, இந்த மாதிரி இலக்கணமுடைய சொற்களை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா நகர்ப்புறம் அப்படின்னு சொல்கிறதில்ல இப்போ யாரும் சென்னை புறநகர் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி வாய்க்கால்னு தான் சொல்கிறோம், கால்வாய்ன்னு சொல்கிறதில்ல யாரும். வாய்க்கா வரப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாய்க்கால். கொம்பு நுனி அப்படின்னு யாரும் சொல்கிறதில்ல, நுனி கொம்பு அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி இலக்கணமுடைய சொற்களை இலக்கணமுடையது போல நம்ம முன்னோர்கள் வழங்கி வந்தாங்க. அதுக்கு பேர் இலக்கண போலி அப்படின்னு சொல்லி பேர். கேட்பாங்க கண்டிப்பாக, கீழ்கண்டவற்றுள் எது இலக்கண போலி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, அல்லது பொருத்துக்களை கொடுத்துருவாங்க, அது பார்த்துக்கோங்க. அடுத்தது maruvu. தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இந்த ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சுருக்கி தஞ்சாவூர் அப்படின்றத நம்ம தஞ்சை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், கோயம்புத்தூரை கோவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி சுருக்கி சொல்கிறதுக்கு பேர் maruvu. maruvu. தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இவை தஞ்சை, கோவை என சிதைந்து வந்துள்ளதால் இவற்றை maruvu என அழைக்கிறோம். அடுத்தது தகுதி வழக்கு. தகுதியான சொற்களை பேசுவது தகுதி வழக்கு என்பர். இஃது இடக்கரடக்கல், mangalam, குழுவுக்குறி என மூவகைப்படும். ஸோ தகுதியான சொற்களை பேசுவது தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதையும் மூணாக பிரிக்கிறாங்க, இடக்கரடக்கல், mangalam, குழுவுக்குறி. ஃபஸ்ட்டு இடக்கரடக்கல் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். பலர் முன்னே கூறுவதற்கு இடர்பாடாக தோன்றும் சொற்களை நீக்கி தகுந்த சொற்களால் அப்பொருளை தெரிவிப்பது இடக்கரடக்கல் என்பர். ஸோ எல்லாருக்கும் முன்னாடி சொல்கிறதுக்கு சில டைமில் நமக்கு கூச்சமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வார்த்தையை சொல்கிறதுக்கு பதிலாக அதை சொல்கிறதுக்கு வேறு ஒரு வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துறது, அதுக்கு பேர் இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இடக்கரடக்கல் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வாய் கழுவி வந்தேன் என்னும் இத்தொடரை நீக்கி வாய் பூசி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்கிறதுக்கு பேர் இடக்கடக்கல் அப்படின்னு சொல்லி பேர். அடுத்தது mangalam. ஸோ அமங்கலமான சொல்லை நீக்கி மங்களமான சொல்லால் அப்பொருளை வழங்குவது mangalam என்பர். ஸோ நம்ம சில டைமில் அமங்கலமான சொல்லு பேசாத அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம பெரியவங்களாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத வார்த்தையை பேசாத, அமங்கலமாக பேசாத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நல்ல காரியம் நடக்கல எதுக்கு இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அமங்கலமாக பேசாமல் அந்த சொல்லை நீக்கி அதையே மங்களகரமாக எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் mangalam அப்படின்னு சொல்லி பேர். உதாரணத்துக்கு இறந்துட்டாங்க, அவங்க வந்து இறந்தாரை இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ சொல்கிறோம். இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதில்ல, இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது குழுவுக்குறி. ஒரு குழுவினர் தமக்கு மட்டும் புரியும் வகையில் ஒரு பொருளுக்கு குறிப்பாக வழங்கும் பெயரை குழுவுக்குறி என்பர். சில பேர் பார்த்தீங்கன்னா கோட் வேர்டில் பேசிக்குவாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. ஸோ அதுக்கு பேர் குழுவுக்குறி அப்படின்னு சொல்லி பேர். பொற்கொள்ளர், பொண்ணு செய்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பொண்ணை பறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மற்றவங்களுக்கு புரியாது. இது குழுவுக்குறி அப்படின்னு சொல்லி பேர். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்காது, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசு வேலை பிரிவு நம்ம லட்சியம், அதை அடைஞ்சு திருவோம். நன்றி.